இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
என்னையா அவனுங்க எவனுமே கைத்தட்ட மாட்டானுங்க.
பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார்.
என்ன குளிர் ஜோரமா?
பாரதிய ஜனதா கட்சியின் திரு amar prasad reddy அவர்கள்.
உன் நாக்குல தர்பியை போட்டு பொசுக்க கடை திறந்த உடனே போட உள்ள.
அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாரங்களிடமே கேட்போம்.
வாந்தியில போவான், வாந்தியில போவான், செத்த பயல நாயும் மண்ணில் போவோம் வாயில. கழுத பயலுள்ள, கழுத பயலுள்ள.
நீங்க இந்த இன்ட்ரோடக்ஷனே வந்து ஒரு சாங் மாதிரி இருக்கு எல்லாமே. ஒரு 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 எஸ்பிபி பாண்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு.
என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ?
தமிழ்நாடு பிஜேபி ஜாலியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
தலைவர் லீவ்ல இருக்காரு, படிக்க போயிருக்காரு, அதனால இப்ப எப்படி இருக்கீங்க அப்படி?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
படிக்க தானேங்க போயிருக்கிறாரு, சைக்கிள் மிதிக்க போல இல்ல, படிச்சுட்டு வருவாரு. பல பேர்லாம் யூஎஸ் யூகே எல்லாம் போய் சைக்கிள் எல்லாம் மிதிச்சுட்டு வராங்க.
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
படிப்பு எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு. அவருக்கு வந்து இது வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி பிளான் பண்ணது.
ஓகே.
ஸோ இது முன்னாடியே பிளான் பண்ண ஒண்ணு அவர் போகணும்னு நினைச்சாரு. அவருக்கு ஒரு பெரிய ஆம்பிஷன் அது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
யாரும் இப்ப சொல்லல.
அப்புறம் நீங்க எல்லாம் சொல்றது அதான் கிண்டல் கேலி பண்றீங்க. ஆக்ஸ்போர்டு ஆக்ஸ்போர்டு என்ன ஆக்ஸ்போர்ட்னு நீங்க மட்டும் தான் படிக்கணுமா?
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா? ஏய், படிப்பு இப்ப எல்லாம் வேற ரேஞ்சில போயிட்டு இருக்குது மாப்பு.
ஃபெலோஷிப் அது ஒன்றும் எக்ஸாம் கிடையாது, இது ஃபெலோஷிப். நிறைய நோபல் லாரட்ஸ் வந்து எடுக்கிறாங்க கிளாஸ்.
சரி.
நேத்து கூட ஒரு முக்கியமானவர் வந்து எடுத்திருக்கிறாரு.
பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
ஒருங்கிணைப்பு குழு எப்படி செயல்படுகிறது? அது வேற, நீங்க ஒரு ஆர்கனைசிங் ஒரு டீம் போட்டு நீங்க ஒரு மேற்பார்வையில ஒரு
என்ன இது என்னடா ஏ
ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுடைய டூர் ப்ரோக்ராமுக்கு ஒருங்கிணைக்கிறது நான்.
நீங்க ஒருங்கிணைக்கிறீங்க.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
எப்படி போகுது ஒருங்கிணைப்பு குழு? என்ன நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க?
இப்ப இப்ப நேச்சர் ஆஃப் ஒர்க் என்டையர் பார்ட்டிக்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
இந்த எலெக்ஷன் நடக்கிற மாநிலம் விட்டுட்டு மிச்ச எல்லா மாநிலங்களுமே எங்களுக்கு இருக்கக்கூடிய கோர் ஆக்டிவிட்டி.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காச்சி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
மெம்பர்ஷிப்.
ஓகே,
அதை தாண்டி ஒன்றும் இப்போ நாங்கள் பண்றதுக்கு இல்லை எங்களுக்கு.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஏன் அதை நீங்க செய்யக்கூடாதா? நாங்க தான் செய்யணுமா?
உறுப்பினர் சேர்க்கைன்றது படையெடுத்து கட்சி அலுவலகங்களுக்கும் வரலாம்
வரலாம். பட் ஆனா வந்து இது மேசிவ் டிரைவ்ன்றதுனால
No, it's making what what is what. And one bit is very bad and bad is good. Yeah, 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 yeah. And good and bad and good is very good.
yeah, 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 yeah.
I'll go.
Yeah, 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 kakusiya.
Six year six இயர்ஸ்க்கு ஒன்ஸ் பண்றது இது. நாங்க வந்து எவ்ரி எவ்ரி இயர் பண்ண போறது கிடையாது. இப்போ அக்டோபர் பிப்டீனுக்கு அப்புறம் மெம்பர்ஷிப்பை பத்தி பெருசா பேச மாட்டோம் நாங்க.
இந்த நிமிஷத்துல இருந்து நான் பிறகு ஊம தம்பி.
சரி,
ஆகிறவங்க ஆகலாம் இயர் ஃபுல்லா. பட் ஆனா இது மெம்பர்ஷிப் டிரைவ் நாங்க போய் ஒரு ஒரு இடத்துல அப்ரோச் பண்றது
அப்ரோச் பண்றீங்களா? இல்ல மக்களை ஏதாவது ஒண்ணும் அவங்கள ரொம்ப கட்டாயப்படுத்தி எல்லாம் நம்ம சேர்க்கறது இல்ல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
கட்டாயப்படுத்தினா இப்ப நம்ம ஆதர்ஷ கட்டாயப்படுத்தினா சேர்ந்துருவீங்களா?
அது எப்படி சேர்ந்துரும்?
அப்புறம் யாரும் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க ஏன்னா
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
உங்க கையில தான் நான் போட முடியாது, உங்க ஓட்டர் ஐடியை நான் கேட்க முடியாது. உங்க செல்போன்ல நீங்க ஒரு மிஸ்டு கால் நம்பருக்கு போன் பண்ணணும்.
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
அந்த எஸ்எம்எஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்ல கிளிக் பண்ணா நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க போறீங்க.
ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின். இந்த ராஜா இரு இரு உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. மறுபடியும் வியாபாரம்.
இதுதான் அவருடைய ப்ராசஸ். இது எப்படி நாங்க பண்ண முடியும்? அந்த லிங்க்ல சில டீடைல்ஸ் உங்க ஓட்டர் ஐடி எல்லாம் கேட்பாங்க. அது எப்படி வந்து நான் வந்து கட்டாயப்படுத்த கொடுத்து
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
இல்ல, எதிர்பார்த்த அளவுக்கு இந்த உறுப்பினர் சேர்க்கை தமிழ்நாடு பிஜேபியில இல்லன்னு சொல்றாங்களே. நீங்க ஒரு கோடி இலக்கு வச்சதா சொன்னீங்க.
ஒரு கோடி நீ பார்த்த?
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு கோடி.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
சாம்பார் சோறு
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கீங்க.
ஆமா,
இது வரைக்குமே ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் தான் தொட்டு இருக்குது. அதுவுமே இம்ப்ராப்பரா தான் பதிவாயிருக்குது நிறைய அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
யார்
நான் சில டேட்டாஸ் வாங்குறாங்க. உங்க கட்சிக்குள்ளார கேக்குறது
யாருங்க கட்சி உள்ள சொல்றது?
நான் மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோங்க,
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
அந்த டேட்டா வந்து ஒருத்தருக்கு தாங்க தெரியும். ஒண்ணு இப்ப ஹெச் ராஜானனுக்கு தெரியும், இல்ல மாநிலத்துல திரு அண்ணாமலை அவர்களுக்கு தெரியும், கேசவ விநாயகம் ஜி தெரியும்.
புதுசா ஒண்ணும் புழுகாத. உன் யோகிதையை பத்தி அல்லகை வந்து பூரா சொல்லி போட்டேன். டேய் டேய், நான் உனக்கு அல்வா கொடுக்கலான்னு பார்த்தேன், நீ எனக்கு அல்வா கொடுக்கலான்னு பார்த்தேன். ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து அல்வா கொடுத்துட்டு அவன் தாலி கட்டிட்டான் பாத்தியா?
எங்க எங்களுடைய
எவ்வளவு மெம்பர்ஷிப் இப்ப சேர்ந்திருக்கு சொல்லுங்க.
அது ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? நாங்க பதினஞ்சாம் தேதி முடிஞ்ச உடனே சொல்லுவோம்.
அதான் ஒரு
எனக்கு ஏன் சொல்லல?
நீ யாருயா? உனக்கு ஏன் நான் சொல்லணும்? நானு
ஆப்பு வைக்கிறது நான் இல்ல, என்கிட்ட சொல்லணும்டி.
அப்புறம் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம் விற்கக்கூடிய ஒரு கடை.
ஐயோ, அது ஒரு பெரிய கதை.
பெரிய கதை அப்புறம் கேட்டுக்கிறேன்.
சும்மா ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் வெண்டார். மொத்த ஃபேமிலி இணைஞ்சாங்க.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
அண்ணாமலை அவர்களுடைய ஒரு நல்ல ஒரு யங்ஸ்டர் நல்லா பண்றாரு. எங்க குழந்தையெல்லாம் வந்து நாங்கெல்லாம் சொல்லி சொல்லி வளர்ப்போம், அண்ணாமலை மாதிரி வரணும்.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
இல்ல, உலகத்திலேயே பெரிய கட்சி இந்தியாவுல மூன்றாவது முறை ஆளக்கூடிய கட்சி.
இல்ல, எங்களுக்கு திறமை இல்லையா?
தமிழ்நாட்டுல ஸ்ட்ரென்தன் ஆகலையே. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய உறுப்பினர் சேர்க்க ஆள் பிடிக்க போறாங்க இவங்க.
நீங்க
அப்படின்னா ஒரு நல்ல ஐடியா, நாய் பிடிக்கிற வேற ஒண்ணு வாடகைக்கு எடுக்கிறோம். ஒரு நாலு தெருவை ரெண்டு பேரும் சேர்ந்து லோ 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 சுத்துறோம். நறுக்கா ஒன்பது பேரை செலக்ட் பண்ணி தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
சரி,
இது வந்து கோட்டுப்புறம்னா இந்த கிளையில பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேவை இருநூறு பேர்.
ம் சரி,
இந்த இருநூறு பேர் நாங்க அச்சீவ் பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ பண்றோம். இப்ப
இல்ல அவங்கள டச் பண்ணணும்னா திமுக அதிமுக நீங்க டச் பண்ணா இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும் போல தெரியுது தமிழ்நாட்டுல.
ஏன் டச் பண்றதுக்கு என்ன டச் பண்ற வர சொல்லுங்க.
டச் பண்றதுன்னா அப்படி கிடையாதுங்க.
பைத்தியக்கார ஆஸ்பத்திரிங்களா? ஆமாங்க. இந்த தேங்காய் முத்துனா மாதிரி இங்க ஒரு பைத்தியம் முத்தி போயிருக்குது. அதை நீங்க வந்து கையோடு கூட்டு போயிருங்க. நீங்க யார் சார் பேசுறது? அதே முத்தின பைத்தியம் தான்.
ஏன் நாங்கெல்லாம் டச் பண்ணக்கூடாதா?
அவங்களோடு ஈடு கொடுத்து ஃபைட் கொடுக்கணும்னா நீங்க போட்டியில நிக்கணும்னா அந்த களத்துக்கு வரணும்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆகும் போல தமிழ்நாடு.
நீங்க எங்க ஹெச் ராஜா அவர்கள் சொல்றதோ மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றதோ ஒண்ணுதான்.
சரி,
இந்த கட்சி ஒரு பொழுதும் தன்னுடைய தொண்டர்களையோ தன்னுடைய தலைவர்களையோ விட்டு கொடுத்ததா சரித்திரமே இல்லை.
இல்லையோ நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆட போறடா, கேன கிறுக்கா போய் வேலையை பாருடா லூசு.
லூசா?
உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய வேகம், உங்களுடைய பணிகள் எல்லாம் நிச்சயம் நீங்க ஒரு இலக்கை எட்டி பிடிக்கிறதுக்காக தான் ஓடுறீங்க. அது தமிழ்நாட்டில் சாத்தியமாகுமா அப்படின்றது தான் ஒரு கேள்வி.
சார்
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு நல்ல படித்தவர், இன்டர்நேஷனல் லெவல் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவர், அவர் அந்த இடத்துக்கு வரணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு, அவ்வளவுதானே.
ஏன் பேரே சொல்லுங்களேன், உங்க தலைவர் பேர் தானே சொல்ல போ.
தைரியமா சொல்ல பாருங்க, பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
நாங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள நாங்க அண்ணன் தம்பி.
அடிச்சு போவோம், சேர்ந்து போவோம்.
அடிக்கலாம் கிடையாது, புடிச்சுக்கிறதும் கிடையாது.
மூதேவி டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
சரி,
எங்களது கட்சி நாங்க அடுத்த இலக்கு எங்களுக்கு இருபத்தி ஆறு. தேசிய தலைமை என்ன சொல்றாங்களோ அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
சார், இந்தியாவில பிஜேபி ஆளக்கூடிய மற்ற மாநில ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பேர் சொல்லுங்களா பார்க்கலாம். இந்தியாவில யாருக்காவது தெரியுதா? கேலோ இந்தியா நடத்திருக்காரு இங்க.
ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியலையே சார்.
உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம்
இந்தியாவின் மற்ற மாநில ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பேர் தெரிஞ்சது, உதயநிதி பேர் தெரிஞ்சிருக்கு.
அப்பா முடியலப்பா, ஒரு மனுஷன் வீடு வந்து சேர்றதுக்குள்ள எவ்வளவு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.